வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் இவற்றின் நன்மைகள் என்ன என்பது பற்றி பார்ப்போம். இப்போதெல்லாம் வயது வித்தியாசமின்றி பலர் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் குறிப்பாக நீரிழிவு நோய், உடல் பருமன், உயர் இரத்த அழுத்தம் மற்றும் புற்றுநோய்க்கு ஆளாகிறார்கள். இந்த பிரச்சனைகளை தவிர்க்க பல வகையான மருந்துகளும் சிகிச்சைகளும் எடுக்கப்படுகின்றன. இவற்றால் எந்த பலனும் இல்லை. இருப்பினும் இந்த சிறிய பொடியை உட்கொள்வதன் மூலம் நீங்கள் உடல்நல பிரச்சனையிலிருந்து தவிர்க்கலாம். இந்த பொடியை தினமும் அரை டீஸ்பூன் உட்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி முழுமையாக பார்ப்போம். முதலில் இந்த பொடியை எவ்வாறு தயார் செய்வது என்று பார்த்தோம் என்றால், வெந்தயம் இருநூத்தி ஐம்பது கிராம், ஓமம் நூறு கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம். இந்த மூன்று பொருட்களையும் சுத்தம் செய்து அதை தனித்தனியாக கருகாமல் லேசான தீயில் வறுக்கவும். பின்னர் மூன்றையும் ஆற வைத்து விட்டு ஒன்றை ஒன்றாக மிக்சியில் போட்டு தூள் செய்து பொடியாக கலந்து கொள்ள வேண்டும். அதை கண்ணாடி குடுவையில் எடுத்து மாற்றிக்கொள்ள வேண்டும். இதை தினமும் அரை டீஸ்பூன் சாப்பிட்டு வந்தால் மேற்கண்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த ஆயுர்வேத பொடியை ஒரு நாள் ஒரு டீஸ்பூன் இரவு நேரத்தில் மட்டும் வெதுவெதுப்பான நீரில் போட்டு உட்கொள்ள வேண்டும். இதை சாப்பிட்ட பின்பு எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. தினசரி இந்த பொடியை சாப்பிடுவதனால் உடலில் தேங்கி இருக்கும் அனைத்து நச்சு கழிவுகளும் மலம், சிறுநீர் மற்றும் வியர்வை மூலம் வெளியேறுகிறது. தேவையான கொழுப்பு எரிக்கப்பட்டு தேவையற்ற கொழுப்பு நீக்கப்படுகிறது. ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு சீரான இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்துகிறது. இரத்த குழாய்களில் உள்ள அடைப்புகளில் நீக்கப்படுகிறது. இருதயம் சீராக இயங்குகிறது. சருமத்தில் உள்ள சுருக்கங்கள் நீக்கப்படுகிறது. உடலில் உறுதியும் தேக மினுமினுப்பும் சுறுசுறுப்பும் உண்டாகிறது. எலும்புகள் உறுதியடைந்து எலும்பு தேய்மானம் நீங்குகிறது. ஈறுகளில் உள்ள பிரச்சனைகள் நீக்கப்பட்டு பற்கள் வலுவடைகிறது. கண் பார்வை தெளிவடைகிறது. நல்ல முடி வளர்ச்சி உண்டாகிறது. நாள்பட்ட மலச்சிக்கல் நீங்குகிறது. பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்குகிறது. மருந்துகளின் பக்க விளைவுகள் நீக்கப்படுகிறது. ஆண் பெண் சம்பந்தப்பட்ட பாலியல் பலவீனங்களை நீக்கப்படுகிறது. நீரிழிவு நோய் பராமரிக்கப்படுகிறது. இந்த கலவையை ரெண்டு முதல் மூன்று மாதங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது நாள்பட்ட வியாதிகள் அனைத்தும் குறைகிறது. நல் உணவை தேர்ந்தெடுப்போம், நலமுடன் வாழ்வோம். இது போன்ற ஆரோக்கிய தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.